ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் turnip தான் நட போகிறோம். இது வந்து நம்ம மண்ணுக்கு வருமா அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் சரி ஒரு கடையில் போய் வாங்கினேன். அங்கே வந்து மூணு கொடுத்தாங்க. மூணு டென் ருபீஸ்க்கு தந்தாங்க. ஸோ அது ஏன்னா ரொம்ப வாடி போயிருந்துச்சு, அதனால் டென் ருபீஸ்க்கு கிடச்சிச்சு. ஸோ அதில் ஒன்று வந்து ரெண்டு நாள் வீட்டில் வந்து ஒரு ஒன் வீக் போட்டுட்டு அப்புறமா நடலான்னு தான் ஐடியா வச்சுருந்தேன். அதுக்குள்ளே ஒன்று வந்து ரொம்ப நாசம் ஆகிடுச்சு, அது வந்து ரொம்ப காஞ்சி போச்சு. இந்த ரெண்டெண்ணம் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதுலேயும் ஒன்று ரொம்ப வாடி போய் தான் இருக்குது. சரி இருந்தாலும் நட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நட்டுருக்கேன். நம்ம வந்து எந்த செடினாலும் நம்ம வந்து கோகோ பீட்டில் ஃபஸ்ட்டு நட்டு வச்சிங்கன்னா மேக்ஸிமம் அது ஈஸியாக வே வேர் பிடிச்சிரும். இதுவும் அதை மாதிரி தான் ஒரு கோகோ பீட்டை ஒரு சின்ன பாட்டில் தான் நட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா பெரிய பாட்டு இல்லை. ஸோ இனி வந்து இது துளிர்த்து வந்ததுக்கப்புறமா இதுலேருந்து நம்ம ரீபாட்டிங் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் ஐடியாவில் தான் நட்டு வச்சுருக்கிறேன். வெறும் கோகோ பீட் மட்டும்தான் போட்டு நட்டுருக்கேன். இது லைட்டாக துளிர் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நம்ம மண்புழு உரம் இருக்குல்ல, அது போடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்படி இல்லைன்னா அந்த ஆட்டு உரம் இருக்குல்ல, அது வந்து சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ அதை பொடிச்சு போடலாம்னு நினச்சிருக்கேன். ஸோ இது சூப்பராக துளிர்த்து வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ லைட்டாக நமக்கு வந்து மழை விழ ஆரம்பிச்சிருக்கு, அதனால் இது வளர்ந்து வரும் அப்படின்னு நினச்சிருக்கிறேன் நினைக்கிறேன். ஸோ நல்லபடியாக வந்துச்சுன்னா நம்ம இதோட அப்டேட் பார்க்கலாம். இது ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோவும் பார்க்கலாம். இது என்ன மாதிரி வளர்க்கணும், எத்தனை மந்தில் இது வந்து ஹார்வெஸ்டிங்க்கு ரெடி ஆகும் அப்படின்னு எதுவுமே எந்த ஐடியாவுமே இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நட்டு வச்சுருக்குறோம். உங்கள் யாருக்காவது turnip நட்டு ஏதாவது அனுபவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தால் என்ன மாதிரி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.